மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மிதுனம் அப்படின்னாவே மற்றவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க கூடியவங்க, மரியாதை கொடுக்கக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு செயல்பாடுலையும் இறங்குறாங்கனாக்கா அது சம்மந்தப்பட்ட அறிவு சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் செயல்படவே ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னாக்கா அதில் விஐபியிலிருந்து சாதாரண ஆட்கள் வரைக்கும் இவங்களை விரும்பாத ஆட்களே இருக்க முடியாது. ஏன்னா உங்க பேச்சாலேயே மற்றவங்களை வந்து கவரக்கூடியவங்க. அதே மாதிரி புதன் பகவானை அதிபதியாக கொண்டதுனால அறிவின் துணை கொண்டு வாழ்க்கையை நடத்தி மற்றவங்களுக்கு முன் உதாரணமாக செயல்படக்கூடியவங்க. இது மட்டும் இல்லைங்க, மிதுனம் வந்துட்டு ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா எந்த எல்லைக்குமே போகிறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. ரொம்ப கவனமாக செயல்படுவாங்க. நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் இரவு பகலாக உழைப்பாங்க. ஆனால் ஒரு நாளும் தவறான பாதைக்கு போக மாட்டாங்க. இவங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் சரிங்க, எவ்வளவு உழைப்பு போட்டாலும் சரி, அது வீணா போனாலும் பரவாயில்ல, எக்காரணத்தை கொண்டும் நான் தவறான வழியில இறங்க மாட்டேங்கிறதுல இவங்க உறுதியாக இருப்பாங்க. ஆனால் இவங்களை சுற்றி நிறைய தப்பான தொடர்புகள் சுற்றிக்கிட்டு இருக்கும். ஆனால் மிதுனத்துக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பண்பு என்ன தெரியுங்களா? ஆயிரம் தப்பான நபர்கள் மத்தியில் மிதுனம் வாழ்ந்தாலும் சரிங்க, இவங்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது ரொம்ப கரெக்டாக தான் இருக்கும். தங்கம் தங்கமாக மட்டும்தான் இருக்கும், புரியுதுங்களா? இவங்களை எப்பேற்பட்ட ஒரு தவறானவங்க கிட்ட கொண்டு போய் நிறுத்துனீங்கனாலும் சரிங்க, இவங்களை மாற்ற முயற்சி பண்ணிட்டு கடைசியில் அவங்களும் நல்லவங்களா மாறிடுவாங்க. அதுதான் மிதுனத்துடைய பண்பு. இவங்களுக்கு நிகர் இவங்க மட்டும்தான். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதுவுமே நடக்கும். இவங்க நினைக்கல அப்படின்னாக்கா அந்த தெய்வமே வந்தாலும் சரிங்க, எதுவுமே நடக்காது. இவங்க வாழ்றதும் சரி வீழ்வதும் சரி இவங்களால மட்டும்தான். இப்பேற்பட்ட தனித்துவமான குணாதிசயங்களை கொண்ட மிதுன ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க, கதவை தட்டக்கூடிய gajakesariyogam. மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்க சொந்த பந்தங்கள் எல்லாமே புரளி பேச போறாங்க. அட என்னம்மா நீ, என்னைக்காவது என் சொந்தக்காரங்க என்னை நல்ல வகையில பேசியிருக்காங்களா? அதெல்லாம் கண்ட மேனிக்கு பேசிட்டாங்க, அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டாங்க, இன்னும் வேற பேச போறாங்களா அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் அவங்களால நினச்சா கூட உங்களை இறக்கி பேச முடியாது. தூக்கி வச்சு ரொம்ப தூக்கி தூக்கி தான் பேச முடியும். காரணம் கேட்டிங்கன்னா, இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கனாக்கா நீங்களே கால் மேலே கால் போட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்க போகுதுங்க. இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணணுங்க. அது என்ன பாட்டுனா, சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அப்படிங்கிற பாட்டு. மிதுன ராசிக்காரங்களே, இந்த மாதிரி தான் உங்களுக்கான நல்ல காலம் பிறந்துருச்சு.
நேரம், காலம், உண்மை எல்லாமே உங்களுக்கு துணையா வந்திருக்கிறதுனால தான் இந்த gajakesariyogam மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டவசமா கிடைச்சிருக்கு. மிதுனத்திற்கு உன்னதமான நேரம் தான். அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா தெரிஞ்சுக்கலாமா? இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு கஜகேசரி யோகம்னா என்ன, அதனால எனக்கு என்ன பலன் வருது, பின்னாடி பார்க்கறது இந்த யோகத்துடைய பலன் சொல்றியா அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? சொல்லிட்டா போச்சுங்க. அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி ஜோசிக்காரங்க எல்லாமே இந்த கஜகேசரி யோகத்தை ரொம்ப உன்னதமான விஷயமா பார்ப்போம். ஏன்னா வியாழன் அதாவது குரு பகவானும் சந்திர பகவானும் இணைவதனால தான் இந்த யோகம் உருவாகி இருக்கு. குரு பார்க்க கோடி நன்மை, சந்திர பகவான் சாதகமா இருந்துட்டாலே அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு உச்சபட்ச வாழ்க்கை தான். ஏன்னா சந்திராசிரமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா இருங்க, கவனமா இருக்கணும்னு சொல்லலாம். சந்திர பகவான் உங்களுக்கு உதயமா இருக்கக்கூடிய நேரத்துல எந்த அளவுக்கு யோகம்ங்கிறத இப்போ உங்களுக்கு தெரியுதா? ஒரு லாஜிக்காவே யோசிச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளி கொடுக்க போகுது. ஒரு ஜாக்பாட் அடிச்ச மாதிரிங்க. குப்பை மேட்ல இருந்தீங்கன்னா கூட சரிங்க, மிதுன ராசிக்காரங்களே நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குப்பை மேட்ல நீங்க வசிச்சாலும் சரி, நாளைக்கு சாப்பாட்டுக்கு உணவில்லை அந்த மாதிரி நிலையில இருந்தாலும் சரி, போட்டுக்கிறதுக்கு துணி இல்லை, இருக்க ஒரு இடம் இல்லைன்னு சொன்னாலும் சரி, இந்த யோகத்தினால கோபுர உயரத்துல திடீர்னு ஏறி அமரக்கூடிய நேரம். கஜம் அப்படின்னா என்னங்க? யானையை குறிக்கும். கேசரி அப்படின்னாக்க சிங்கம், அதாவது பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்தரத்துல சிங்கம் தனியா ராஜா மாதிரி செல்வ செழிப்போட இருக்க போகுதுங்க. அதுதாங்க இந்த gajakesariyogam. மிதுன ராசிக்காரர்களுக்கு யோகம்ங்கிறது உங்களை சுத்தி எத்தனை பேர் இருந்தாலும் சரிங்க, நீங்க தான் ராஜா. புரியுதுங்களா? இப்போ இதனால என்னென்ன மாதிரியான பலன்கள் வரப்போகுது இப்ப லிஸ்ட் போட்ட மாதிரி அடுத்தடுத்து பார்க்கலாங்க. அதிர்ஷ்டமான பலன்கள் வரக்கூடும் நான் சொன்னேன். அது எப்ப அப்படின்னா, நீங்க இதுவரைக்கும் படாத பாடு பட்டுட்டு பெரிய துன்பங்களை கூட உங்களை விட்டு விலக போகுதுங்க. சொல்ல போனா வாழ்க்கையே முடிச்சுக்கணும்னு நினைச்சவங்களுக்கு கூட இனிய புதிய வாழ்க்கை தூங்க போகுது. அந்த அதிர்ஷ்ட பலன்கள் அப்படிங்கிறது நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஜாக்பாட் மட்டும் இல்லைங்க, அதிர்ஷ்ட மழை பொழிய போகுது. ஆனா இந்த யோகம்ங்கிறது எங்க வரும், எப்படி வருங்கிறத மட்டும் நீங்க கணிக்கவே முடியாது. புரியுதுங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறக்கூடிய நேரம். ஒரு கை இப்படி மண் எடுத்தா நீங்க கை பிடிச்சாலும் சரிங்க, அது பொண்ணா மாறக்கூடிய வாய்ப்பு. இதுவே வந்துட்டு தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஏதாவது உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா உயர் பதவிகள் கிடைக்கும். ஒன்று ரெண்டு இல்லைங்க, பல உயர் பதவிகள் உங்களை தேடிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழிலில் முன்னேற்றம், பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, அது சார்ந்த விஷயங்கள்ல சாதகமான பலன் கிடைக்க போகுது. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்துனீங்க அப்படின்னாக்கா அடிச்சு தூள் கிளப்பலாங்க. அடிச்சது எல்லாமே சிக்ஸர் தான்.
நோபாலோ ஃபவுலோ கிடையாதுங்க. அந்த மாதிரி சூப்பராக இருக்க போகுது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் தட்டி கழிச்சிடாதீங்க. ஏன்னா அதிர்ஷ்டங்கிறது எப்போ வரும், யார் மூலம் வருங்கிறது தெரியாது. ஒரு கழுகு மாதிரி நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கணும், புரியுதுங்களா? குறிப்பாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம்ங்கிறது பிச்சுக்கிட்டு கொடுக்குங்க. அதிர்ஷ்டம் எல்லாம் தேடி வரப்போகுது. இது நாள் வரைக்கும் கஷ்ட நிலையை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருந்த உங்களுக்கு நிலை மாறுதுங்க. உங்க வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிருமான்னு கூட நீங்க நினைச்சிருப்பீங்க. அந்த நீண்டகால ஏக்கம் எல்லாமே இப்ப தனிய போகுது. அதாவது தாகம் தணிகிற மாதிரி உங்க கஷ்டங்களும் தணிய போகுது. மிதுன ராசிக்காரர்கள் இனிமே வந்து குதூகலமா இருக்க போறீங்க. அடுத்தடுத்து சுப மற்றும் சாதகமான பலன்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. நீங்க நிதி நன்மைகளை பெற போறீங்க. மத்தவங்க கிட்ட இருந்த பரிசுகளை பெற போறீங்க, பாராட்டுகளை பெற போறீங்க. புதிய வேலை கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. நல்ல உறவு உங்களுக்கு கிடைக்குங்க. நண்பர்களோட நேரத்தை கழிக்க போறீங்க. சந்தோஷமா இருக்க போறீங்க. விரும்பிய இடங்களுக்கெல்லாம் பயணம் போயிட்டு வருவீங்க. செல்வ நிலையில உயர்வை அடைய போறீங்க. நல்ல செல்வ செல்வாக்கோட இருக்க போறீங்க. ஆரோக்கியம் நல்லா இருக்கு. தொழிலும் சிறப்பா இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பதவி, புகழ் இது எல்லாமே உயர்வுக்கு போகுதுங்க. உங்களுடைய தொழில மற்றும் குடும்ப வாழ்க்கையிலுமே சாதகமான நேரம். தொழில்களுக்கெல்லாம் நிதி ஆதாயங்களால வளம் பெற போறீங்க. ஏன்னா அந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தினால திருமண யோகம் கைகூடி வருது. திருமணமே ஆகலமா, நிறைய வரன் பார்த்துட்டு இருக்கோம், எல்லாமே தட்டி கழிச்சுட்டே இருக்கு. உங்களுக்கெல்லாம் இந்த நேரத்துல திருமணத்துக்கு மட்டும் முயற்சி பண்ணுங்க. நல்ல வரன் தேடி வரும். குடும்பம் மற்றும் வணிகத்துறையில இனி உங்களுக்கு ஏறு முகம்தான். திருமண வாழ்க்கை ஆல்ரெடி திருமணமானவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியான நேரம். வணிகம், வேலை எல்லாமே பெரும் லாபத்தை பார்க்க போறீங்க. புதிய வேலைக்கான பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல நல்ல சலுகைகள் கிடைக்கும். இதுவே அரசாங்க பணிகள்ல இருக்கீங்க அப்படின்னா ஆதாயம் கிடைக்கும். சமூகத்துல மரியாதை அதிகமாகும். நிதி ஆதாயங்கள், அதாவது பண ரீதியா பலமா இருக்க போறீங்க. நீங்க வேலை பண்ணக்கூடிய இடங்களுமே வெற்றி அடைய போறீங்க. அதே மாதிரி முன் அனுபவம் இல்லாத ஏதாவது ஒரு வேலை நீங்க செஞ்சாலும் சரிங்க, அதை செஞ்சு முடிக்கிறதுக்கான உத்வேகம் இருக்கும். உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஆன்மீக யாத்திரை போயிட்டு வருவீங்க. உங்களுடைய தாயாரால ஆதாயம் உண்டு. சொல்ல போனா மனுஷனுடைய வாழ்க்கையில இதை விட என்னடா அப்படிங்கிற அளவுக்கு இன்பமா இருக்க போறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நேரம் உங்களுடைய புகழையும் பெருமையும் அதிகரிச்சு கொடுத்துருக்கு. புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை முழு ஆதரவை கொடுப்பாங்க. வாழ்க்கை வந்து மகிழ்ச்சி நிறைந்ததா இருக்க போகுது. கஷ்ட காலத்திலையுமே இனி நடக்கிறது எல்லாமே நல்லதுங்க. கஷ்டமே உங்க வாழ்க்கையில கிடையாது.
தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை கஷ்டம் அப்படிங்கிற அளவுக்கு உங்க வாழ்க்கையில அந்த வார்த்தைக்கு அர்த்தமே இல்லாம போக போகுது. ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து, சொந்த பந்தங்கள் கூட, குடும்பத்தார் கூட சே அந்த மாதிரி எல்லார் கூட சேர்ந்து விருந்து விசேஷங்களுக்கு போகிறது, பார்ட்டிக்கு போகிறது, படத்துக்கு போகிறது, இது எல்லாமே உங்களுடைய மன அழுத்தத்தை சுத்தமாக காலி பண்ணிடும். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் குரு பகவானுடைய அருள் ஆசியினால கல்வி நிலை ரொம்ப உயர்வா இருக்கு. தேர்வுக்கெல்லாம் தயாராகிட்டு இருக்கோம். பொது தேர்வா இருக்கட்டும், இல்லை அரசாங்க உத்தியோகத்துக்காக இருக்கட்டும், வெற்றி நிச்சயம். நினைத்த காரியங்கள் கைகூடும். தொழில் சார்ந்த வேலையிலும் சரி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆனா எல்லாமே உங்களுக்கு சாதகமான விஷயத்தை தான் சொல்லிட்டே தான் இருக்கீங்க. ஒரு விஷயத்தை மட்டும் எக்காரணத்து கொண்டு மிதுனம் செஞ்சிடவே கூடாது. அதி புத்திசாலிகளாக இருந்தாலும் உங்ககிட்ட கேர்லெஸ்ங்கிற விஷயம் இன்ன வரைக்கும் உங்க தோல்வியில கொண்டு போய் விட்டுட்டு இருக்கு. எக்காரணத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் தவற விடவே கூடாது. வியாபாரத்திலையுமே வெற்றி தாங்க. நண்பர்கள் அறிமுகம், விஐபி உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. அலுவலகத்துல சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. இது நாள் வரைக்கும் பிரச்சனையை மட்டுமே பார்த்துட்டு இருந்த மிதுனம் இனி நிம்மதியான அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. அதிர்ஷ்டம் உங்க பக்கத்துல நிக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிரிகள் ஒருத்தவங்களும் கை காட்ட முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எதிரிகள் எல்லாமே உங்க காலில் விழுந்து சரணாகதி அடைஞ்சிருவாங்க. அவங்க உங்களுக்கு பண்ண சூழ்ச்சிக்கு எல்லாத்துக்குமே திட்டமிட்டு முறியடிச்சு வெற்றி அடைஞ்சிருவீங்க. இந்த கஜ கேசரி யோகம்ங்கிறது குடும்பத்திலையும் சரிங்க, நிதி ரீதியாகவும் சரி உங்களை சிறப்பாக வச்சுக்குது. வருமான அடிப்படையிலெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வங்கி இருப்பு அதிகமாக போகுது. தொழிலில் வெற்றி, கடினமாக உழைப்பீங்க. மற்றவங்களெல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உயர்வை எட்ட போறீங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்க போகுதுங்க. அதே மாதிரி அமைதியாகவும் இருக்க போகுது. உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்க போகுது. குறிப்பா மனசுக்கு அமைதி கிடைக்கும். பணம், பதவி, பட்டம், தொழில் எல்லாத்துலயுமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்குங்க. இந்த யோகமான பலன்கிறது உங்களை ஒட்டு மொத்தமா அதிர்ஷ்டத்துடைய உச்சத்துல வச்சு பார்க்க போகுது. சதா நேரமும் ஏதாவது ஒரு மனக்குழப்பம், பிரச்சனை இதுலயே இருந்த நீங்க அதிலிருந்து முழு முழுசா விடுதலையாக போறீங்க. சொல்லப்போனா இந்த தொழில் செய்யறவங்க எல்லாம் வந்து முதலீடு பண்ணி தான் பணம் சம்பாதிப்பாங்க இல்லையா? அந்த பழைய முதலீடுகள்ல இருந்து கூட நல்ல வருமானம் கிடைக்கும். நிதி நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியா இருக்கு. எதிர்காலத்திற்கு நீங்க சேமிக்கக்கூடிய வகையில பல வழிகள்ல பணம் வந்து சேரும். குடும்பத்தோட இனிமையான நேரத்தை கழிக்க போறீங்க. அதே மாதிரி இந்த அதிர்ஷ்டத்துடைய விளைவாக மூத்தவங்க கிட்ட இருந்து ஆதரவு கிடைக்கும். அவங்களுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும். செல்வம் குவிய போகுது. நிதிநிலை மேம்பட போகுது. காதல் வாழ்க்கையில இனிமையும் இருக்க போகுது.
உங்களுடைய உறவுகளும் வலுவோட காணப்பட போகுது. மனநிலையை பொறுத்த வரைக்கும் நிம்மதியா இருக்க போறீங்க. வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் தோல்விகளை மட்டுமே பார்த்துட்டு வந்த மிதுனம் இனி நேர்மறையான வெற்றிகளை பார்க்க போறீங்க. இந்த யோகம்ங்கிறது உங்களுடைய செயல்பாடுகளுக்கு மட்டும் இல்லைங்க, உங்க முயற்சிகளுக்கும் கூட வெற்றியை கொடுக்க போகுது. பல நாள் கனவுகள் நனவாக போகுது. உங்களுடைய இலக்குகள் எல்லாமே அடையக்கூடிய நேரம். இந்த நேரத்தை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய காலங்கிறதே பொற்காலமாக மாறிடும். தலைப்புல சொன்ன மாதிரி தாங்க நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த கஜகேசரி யோகத்தினால உங்க கதவை தட்ட போகுதுங்க. சாதாரணமா இல்லைங்க. இந்த குருவும் சந்திரனுடைய இணைவுங்கிறது நிறைய நீங்க வெற்றிகளை பெறுவதற்கான சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கும். இத்தனை நாளா சூழ்ச்சியால மட்டும்தான் நம்ம வாழ்க்கை இருக்கு, இருண்டு போன அந்த வாழ்க்கை இனி வெளிச்சம்ங்கிறது இல்லை அப்படின்னு கூட நினைச்சிருப்பீங்க. ஆனா அந்த நினைப்ப பொய்யுங்கிற அளவுக்கு உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கூட இப்ப நிறைவேற போகுது. சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் அனைத்துமே நிவர்த்தியாக போகுது. திருமண வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்க போகுது. வருமானம்ங்கிறது பல வழிகள்ல வரப்போகுது. அதாவது பதவி உயர்வு கிடைக்கும், தொழில்ல உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நீங்க ஆசைப்பட்ட பதவிகள் உங்களை தேடிக்கிட்டு வரும். மேல் இடத்துல நல்ல மதிப்பு இருக்கும். விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் குறிப்பா சொல்றேங்க, மிதுன ராசியை சேர்ந்தவங்க ஆண்களோ பெண்களோ ஏதாவது ஒரு துறைகள்ல எந்த வேலையை செஞ்சாலும் சரி, எப்படிப்பட்ட ஆட்களா வேணாலும் இருங்க, ஓகேங்களா? நீங்க சொல்றது எல்லாமே கொஞ்சம் நல்லா வேலை செய்கிறவங்க, நல்ல வேலையில இருக்கவங்க, தொழில் பண்றவங்க, இந்த மாதிரியே நீ சொல்லிட்டு இருக்கோமா அப்படின்னு நினைச்சிடாதீங்க. மிதுன ராசி, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே பொதுவாக சொல்றேங்க, நீங்க என்ன நிலையிலும் இருந்தாலும் சரிங்க, நீங்க ஒரு ஆசைப்பட்டிருப்பீங்க இல்லையா, நான் இப்படி வரணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி அந்த நிலையை அடைய போறீங்க. இந்த காலம் கணிஞ்சு வந்திருக்கு. நம்ம ஒன்று சொன்ன மாதிரி தாங்க, யானை மீது ஏறி சிங்கம் நகர்வலம் வர மாதிரி மிதுன ராசிக்காரங்க ஏகபோக வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களை தப்பா நினைச்சவங்க, உங்களை வந்துட்டு நிராகரிச்சவங்க, அசிங்கப்படுத்தினவங்க, அவமானப்படுத்தினவங்க, உங்களை பார்த்தா யாருக்குமே தெரியாம கூட இத்தனை நாள் இருந்திருக்கலாம். ஆனா இனி எல்லாருமே அன்னார்ந்து பார்க்க போறாங்க. உங்களை ஒரு வார்த்தை பேசுறதுக்கு எந்த வாய்க்கும் தகுதி இல்லைங்கிற அளவுக்கு எல்லாருடைய வாயும் மூட போகுது. புரியுதுங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு அனைத்து விதமான சிக்கல்கள்ல இருந்துமே உங்களுக்கு விடுதலை கிடைக்குது. மகிழ்ச்சிக்கு ஒரு குறையும் இருக்காது. இனி உங்க வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருதுன்னா கண் திருஷ்டியால மட்டும்தான் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு இனி உங்க காட்டுல பண மழை தான், நிறைய பணம் சம்பாதிக்க போறீங்க. திரும்ப திரும்ப சொல்றேங்க, ஒரே விஷயம்தான், இந்த gajakesariyogam மிதுன ராசியுடைய வாழ்க்கையில பெரிய அளவுல மாற்றத்தை நிகழ்த்த போகுது. வாழ்க்கையில, தொழில்ல, குடும்ப வாழ்க்கையில அமோகமான பலன்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல புதுசா ஏதாவது செய்யணும், வியாபாரமே செய்யணும்னா கூட அது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். சிந்தனையில உங்களுடைய அறிவாற்றல்லாம் மேம்பட போகுதுங்க.
தொட்டதெல்லாம் பொன்னா மாறும். நிதி நிலையில நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சியை பார்க்க போறீங்க. புரியுதுங்களா? தொழில்ல நல்ல வளர்ச்சி இருக்கும். புதிய முயற்சிகள்ல எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கும். கடின உழைப்பால எதையுமே சாதிக்கக்கூடிய அளவுக்கு உடல் ஆரோக்கியம் சீரா இருக்கும். தொழில் வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை ரெண்டுமே மகிழ்ச்சியா இருக்க போகுது. இந்த வருஷத்துடைய ஆரம்பம் எப்படி தொடங்குச்சோ, ஆனா இனி வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு பணத்துக்கு பஞ்சமே இருக்காதுங்க. சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. உங்களுடைய இலக்குகள் தெளிவா இருப்பீங்க. உங்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு வாய்ப்பை பயன்படுத்துகிறதா மட்டும்தான் இருக்கணும். நிதிநிலை சிறப்பா இருக்கிறதுனால புதுசா வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, அதிர்ஷ்டகரமான இல்லற வாழ்க்கையும் உங்களுக்கு அமைய போகுது. குடும்பத்தை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்க போறீங்க. குடும்பத்தார், உற்றார் உறவுக்காரங்கள, நண்பர்கள் அவங்களுடைய தேவைகள் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்க போறீங்க. நீங்களும் சந்தோஷமா இருக்க போறீங்க. உங்க உற்றார் உறவுக்காரங்களும் ரொம்ப சந்தோஷமா வச்சுக்க போறீங்க. அவங்களுக்கெல்லாம் பண உதவிகள் செய்யக்கூடிய அளவுக்கு உங்க கையில பண புழக்கம்ங்கிறது சரளமா இருக்க போகுதுங்க. ஸோ இப்ப வரைக்கும் பார்த்த எல்லா விஷயமுமே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த கஜ கேசரி யோகம்ங்கிறது நீங்க கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உயர்வை தரப்போகுது. உன்னதமான வாழ்க்கை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரண கர்த்தாவா இருக்கக்கூடிய இந்த குரு பகவானும் சந்திர பகவானும் நீங்க எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா அப்படின்னா தான் உங்களுக்கு சந்திர பகவானுடைய அனுகிரகம் வேணும்னு நினைச்சா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து கரும்பு சாறால அபிஷேகம் செய்த வர உங்களுக்கு நிலைத்த சந்தோஷத்தோடு நீடித்த அதிர்ஷ்டம் தொடரும். அடுத்ததா குரு பகவானுடைய அனுகிரகம் பெற ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இல்லை, இவர் தான் உங்களுடைய மிகப்பெரிய உயர்வுக்கு காரண கர்த்தா. ஸோ அணு தினமும் ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு உங்களால் முடிஞ்சதுனாக்க வீட்டில் பூஜை பண்ணிட்டு இவருடைய நாமத்தை வந்து இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அன்றாட வேலையை தொடங்குங்க. சிறப்பான பலன்கள் உண்டு. இல்லைம்மா நான் டெய்லி கோவிலுக்கு போகணும்னு நினச்சிருக்கேன் அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமேற்றி மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய மங்களகரமான விஷயங்கள் மட்டுமே உங்க வாழ்க்கையில நடக்கும். செல்வ செழிப்பு சகல சௌபாக்கியமும் பெற்று சுபிக்ஷமா வாழ குரு பகவான் உங்களுக்கு பக்க பலமாக வருவார். இப்ப சொல்லுங்க மிதுன ராசிக்காரர்களே, இனி உங்க வாழ்க்கையில கஷ்டம் இருக்குமா? இந்த கஜகேசரி யோகத்தினால கொஞ்ச நாள் தான் உங்க வாழ்க்கை நல்லா இருக்க போகுதுங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. இந்த கொஞ்ச நாட்கள்லயே உங்களோட பல வருட வாழ்க்கையை பாதுகாக்க போகுது. அந்த அளவுக்கு நீங்க அவ்வளோ சொத்தை சேர்த்திக்க போறீங்க. இனி யாராலுமே உங்களை அசைக்கவும் முடியாது, கீழே இறக்கவும் முடியாது. ராஜா ராஜா தான். மிதுன ராசி சேர்ந்த பெண் ராணி ராணி தான், சின்ன பொண்ணு இளவரசி தான், பையன் இளவரசன் தான், எல்லாமே நீங்க தான். இனி நினைச்சா மட்டும்தான் உங்களை நீங்க கஷ்டப்படுத்திக்க முடியும். மற்றபடி கஷ்டத்திற்கு இடமே இல்லை, கண்ணீருக்கும் வாய்ப்பே இல்லை. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கட்டும். கடவுள் துணை, கடவுள் மட்டுமே துணை. நன்றி, வணக்கம்.